கொடைக்கானல் பேருந்து நிலையம் அருகே மது அருந்திவிட்டு இரு தரப்பினரிடையே சரமாரியாக தாக்கிய வீடியோ காட்சிகள் வெளியானதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் நேற்று இரவு மது அருந்துவதற்கு கொடைக்கானல் அரசு பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள மதுக்கூடத்திற்கு வந்துள்ளனர். இந்நிலையில் மதுபோதையில் மதுக்கூடாரத்தில் பேச்சுவார்த்தை வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகே இரு தரப்பினரும் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இரு தரப்பினரிடையே தாக்கிக் கொள்ளும் காட்சி சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் இன்று அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கொடைக்கானல் காவல் நிலையத்தில் வனத்துறையில் பணிபுரியும் தற்காலிக பணியாளர்கள் தங்களை தாக்கியதாக புகார் அளித்தனர். மேலும் வனத்துறை தற்காலிக பணியாளர்களும் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தாக்கியதாக புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் இரு தரப்பினரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பேருந்து நிலையம் அருகில் அமைக்கப்பட்டிருக்கும் அரசு மதுபான கடை மற்றும் அரசு மதுபான கூடாரம் அப்பகுதியில் அமைந்துள்ள சுற்றுலா பயணிகளுக்கும் தேவாலயம் மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி மாணவ மாணவர்களுக்கு இடையூறாக இருந்து வருகிறது என்றும் அரசு மதுபான கடையை அப்பகுதியிலிருந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலரிடையே கோரிக்கை எழுந்து வருகிறது.